பிடியதன் உருவமை குலமைக்கு கரியது வடிகுடு தனதறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர ஆற்றில் இருக்கக்கூடிய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இன்று மார்கழி மாதம் 17ஆம் நாள் 2026 ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி இப்போது பதிவு செய்யப்படும். கடந்தது 2025, பிறந்தது 2026. அப்ப 2026 எப்படியெல்லாம் இருக்கும், கடந்த காலத்துல நம்ம என்ன பண்ணோம், எப்படி இருப்போங்களா நம்ம தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த உட்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி கொடுக்கிறேன். Astroglitz நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, மிதுனம் சித்திக்கும் புத்திக்கும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் உரிய ராசி மிதுன ராசி. ஜென்மம் குரு உங்க வீட்டுல இருக்கார், அதனால ராமருக்கு ஜென்ம குரு இருந்ததுன்னு எல்லாம் சொல்லி நம்ம பயப்படுறத அதை முதல்ல நிப்பாட்டிடணும். உங்க ஜனன ஜாதத்தை எடுத்துக்கங்க. உங்க ஜனன ஜாதத்துல எப்படி இருக்குது உங்க, ஏன்னா குரு இருக்கிற இடம் வந்து வயிற்றுல பிள்ளை பூச்சி கட்டினது மாதிரி மிதுன குரு. அப்ப மிதுன குரு எப்படி இருப்பார்? பகைப்பற்ற வீட்டுல இருக்கிறார், கடுமையான பகை வீட்டுல இருக்காரு. இப்படி இருந்தாலும் பாருங்க, உங்க ராசினா குரு ராசிநாதன் தனுசுல இருக்காரு வருஷப்பிறப்பு. அப்ப வருஷப்பிறப்பு ராசிநாதன் இருக்கும்போது பரிவர்த்தனை யோகமா இருந்தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, பரிவர்த்தனை யோகம் தான். அப்ப குரு வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக உங்க ராசிக்கு காலபுருஷனுக்கு 3 முயற்சி வெற்றி ஸ்தானம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். குரு ஸ்டாண்டர்டா இருந்தாங்க, குரு ஸ்டாண்டர்டா இருந்தா உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. குரு பார்வை வேணும்ல, நீங்க ஸ்டாண்டர்டா இருந்தா தானே குரு பார்வை கிடைக்கும். சுவரை வச்சுதானே சித்திரம் எழுதணும். அதே போலதான் அப்ப ராசிக்கு 10ல சனீஸ்வரர் இருக்காரு, ராகு 9ல இருக்காரு, அப்ப பாக்கியாதிபதியா இருக்காரு. 10ல குரு இருக்காரு, 10ல சனீஸ்வரர் தர்ம கர்மாதிபதியா இருக்காரு. அப்ப உங்களுக்கு 12 ராசில இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். அடுத்து 5 மாசம் கழித்து, ஏன் அந்த 5 மாசம் ஜென்மத்திலிருந்து அடுத்து வந்து மே மாசத்துக்கு அடுத்து எங்க போறாரு? கடகத்துக்கு போறாரு. கடகத்துக்கு எப்படி போறாரு? உச்சம் பெற்ற குருவா போறார். கடகத்துக்கு உச்சம் பெற்ற குருவா போறார். அப்ப உச்சம் பெற்ற குருவாரு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய. உங்க ராசிக்கு 2ல உச்சம். எப்படிங்க உங்க ராசிக்கு 2ல உச்சம்? பொதுவான வார்த்தைகள் நேயர்கள் தயவு செய்து கமெண்ட்ஸ்ல திட்டாதீங்க, கமெண்ட்ஸ்ல எதுவும் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து தரோம். அதுக்காக சொன்னதெல்லாம் பழிக்கல, சொன்னதெல்லாம் இருக்குன்னு சொல்லி ரொம்ப கெட்ட வார்த்தையை திட்டுறீங்க, ரொம்ப மோசமா திட்டுறீங்க, அதெல்லாம் தவறு. கலியுகம். எங்கனால முடிஞ்சதை சொல்றோம், நீங்க ஏத்துக்கிறது ஏத்துக்கிறாத இறைவன் கொடுத்தது. நான் செய்த கர்மத்தை நான் அனுபவிக்கிறேன்.
அதே போல எல்லாரும் நம்ம செய்யக்கூடியதை நம்ம எல்லாமே அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்காக பிரார்த்தனை தான் வெற்றி, பிரார்த்தனை தான் தெய்வம், தெய்வத்தை தான் கும்பிடணும். எல்லாத்துக்கும் தெய்வம் பிரார்த்தனை தான். எந்த மதம், எந்த ஜாதி, எந்த குலம், கோத்திரம் எதுக்கும் இங்க இடம் இல்லை. மனித நேயம் அது மட்டும்தான். அப்ப குரு கண்டிப்பாக எல்லா வகையிலையும் சிறப்பா இருக்கக்கூடியது. 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான யோக பலனை கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மன், வடக்கு வெளி வீதியில சுந்தரேஸ்வரர். சுந்தரேஸ்வரர்னா அவர் வந்து பெரிய பாண்டிய நாட்டுல முதல்ல சுந்தர மீனாட்சி அம்மன் கோயில் திருப்பணிக்கு முன்னாடியே அது கட்டினது. அதுக்கு தான் பழைய சொக்கநாதர் கோயில் சொல்லுவாங்க. பழைய சொக்கநாதர் கோயில், விபூதி விநாயகர், முக்குருணி விநாயகர், இதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு அமாவாசைக்கு வெல்லம், மீன்களுக்கு வெல்லம், பொறி இதெல்லாம் கலந்து போடுங்க. நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான பயிற்சியாக அமையும். அதுல மாற்று கருத்துல மிதுனத்துக்கு 63%.